Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
சொல்றத கேளு, இல்லனா தூக்கிடுவேன். மிரட்டுகிறாரா ஊர் தலைவரின் கணவர்? துணைத் தலைவர் கொடுத்த பகீர் புகார். அடுக்கடுக்கான ஊழல் குற்றச்சாட்டுகள். ஊத்துக்காடு ஊராட்சியில் நடப்பது என்ன? Kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்டது ஊத்துக்காடு. இந்த ஊத்துக்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக சாவித்ரி மணிகண்டனும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக வனஜா லட்சுமணனும் பதவி வகித்து வருகின்றனர். இந்த நிலையில் Kanchipuram மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஊத்துக்காடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனஜா ஊத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மீது பரபரப்பு குற்றச்சாட்டை கூறி கோரிக்கை மனு அளித்தார். இதனால் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. Kanchipuram மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகனிடம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனஜா வழங்கிய புகார் மனுவில் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரின் தொடர் தலையீட்டால் ஊராட்சியில் முறைகேடு நடப்பதாகவும் பட்டியல் சமூகம் என்பதால் தன்னை ஜாதி ரீதியாக ஒடுக்குவதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் அந்த கோரிக்கை மனுவில் ஊத்துக்காடு ஊராட்சி மன்ற பெண் தலைவர் சாவித்ரியின் கணவர் மணிகண்டன் தொடர்ந்து ஊராட்சி பணிகளில் தலையிடுகிறார். குடிநீர் சுத்திகரிப்பு தொட்டிக்கு குழு அமைப்பதாக கூறி அந்த நிதியை எடுத்துக்கொண்டார். இது குறித்து கேட்டதற்கு தலைவரின் கணவர் மணிகண்டன், நான் சொல்வதை கேள், இல்லையென்றால் துணைத் தலைவர் பதவியிலிருந்து தூக்கி விடுவேன் என்று மிரட்டுகிறார். எனக்கு வரும் OTPயை அனுமதி இல்லாமலேயே பயன்படுத்திக் கொள்கிறார். நான் தலைவரின் வீட்டிற்கு சென்றுதான் ஆவணங்களுக்கு கையெழுத்திட வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகின்றனர். ஊராட்சி மன்றத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்திரிக்கு பதிலாக அவரது கணவரே வருகிறார், இருக்கையிலும் அமர்கிறார். ஆனால் இதையெல்லாம் அதிகாரிகள் கண்டு கொள்வதே இல்லை. முந்தைய Kanchipuram மாவட்ட ஆட்சியர் ஆர்த்தி ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மணிகண்டன் தலையீட்டை அறிந்து மாவட்டம் முழுவதும் ஊராட்சி மன்ற தலைவர்களின் கணவர்கள் நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது என சுற்றறிக்கை அனுப்பினார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் மணிகண்டன் செயல்பட்டு வருகிறார். அவர் மீது வாலாஜாபாத் காவல் நிலையத்தில் 2 குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. விரைந்து ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனஜா லட்சுமணன் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கிய கோரிக்கை மனுவில் தெரிவித்திருந்தார். Kanchipuram மாவட்டம் ஊத்துக்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மீது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.